வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா பிரம்ம முகூர்த்தத்தை ரகசியம் பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதிகாலையில நேரமாக எழுவதால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கொள்ளணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகூர்த்த ரகசியத்தை பற்றி, அதிகாலையில எழும் பலன்கள் பற்றியும் நம்ம சாஸ்திரங்களை விஞ்ஞானியும் பல சொல்லியிருக்காங்கங்க. வைகிற பொழுதுல சூரியனிடம் இருந்து பூமியை வந்தடையும் ஒளிக்கதிர் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்ததாக இருக்குது. இவை நம்ம உடம்புல மீது பட்டுச்சுன்னா நரம்புகளுக்கு புது தன்மை பெறுது, உற்சாகத்தையும் கொடுக்குதுங்க. கண்கள் வந்து ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையும் பெறுதுங்க. அதனால தான் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகச்சிறந்த வழிபாடுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரத்திலேயே சனி பகவானுடைய கிரகண சக்தி பலம் பெற்று இருப்பதால அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் குளியல் செய்வது மிகவும் சிறப்புங்க. அந்த அதிகாலை நேரத்தில் எழுவதால் உடல் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாக இருக்குங்க. ரத்தம் இல்லாமலும் பரபரப்பு இல்லாமலும் காரியங்களை சிறப்பாக முடிக்கலாம். உடலுக்கு உள்ளத்துக்கு ஊட்டம் தருவது தான் காலையில கண் விழிப்பதுங்க. உஷஸ் என்னும் பெண் தேவதையை பற்றி ரிக் வேதத்துல சொல்லியிருக்காங்க. இவள் பார்த்தீங்கன்னா தோன்றிய பின்பே தான் சூரியன் உதயமாகுதுன்னு, இதனால தான் பார்த்தீங்கன்னா விடியர் உஷ் காலம்னு சொல்லுவாங்க. இந்த தேவதையுடைய செழிப்பான கிரகணங்கள் வந்து விடியற் காலையில பூமியை நோக்கி சாய்வதால தான் அந்த வேளையில நீரில் மூழ்கி நீராடுவதால் விசேஷமாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் அதிகாலையில நேரத்துல நீரும் வெதுவெதுப்பாக காணப்படுது. காலையில பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்க வேண்டும்னு நம்ம சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்கங்க. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா எல்லோருமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வீட்டில் வேலை செய்யணும், பின்பு குறிப்பிட்ட நேரத்துல ஓய்வு எடுக்கணும்னு தான் சொல்லியிருக்குது. உறங்க வேண்டிய நேரத்துல விழித்திருந்தால் நோய்கள் எல்லாம் நம்மை நோக்கி தாங்க வரும். அதனால தான் நமது பெரியோர்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே எழணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல இறைவனிடம் வைக்கின்ற அனைத்து விதமான பிரார்த்தனையும் கூட கண்கூடாகவே நிறைவேறுவதை நீங்க பார்க்கலாம். உதயம் ஆவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நிமிடத்துகளுக்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகுது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா பிரம்மா நான்முகனை குறிக்குதுங்க. படைக்கு தொழில் புரியும் நான்முகன் தன்னுடைய நாவலை சரஸ்வதி அமரச் செய்து இருபத்தி நாலு கலைகளுமே படைத்திருக்காரு. பிரம்ம முகூர்த்தத்துல திருமணமும் வீடு கிரகப்பிரவேசமும் செய்வது சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. முகூர்த்தத்துல பார்த்தீங்கன்னா திதி வார நட்சத்திர யோகா தோஷங்கள் கிடையாதா. இந்த நேரம் எப்போதுமே நீங்க சுப வேலை தான். இந்த நேரத்துல எழுந்து குளித்து இறை வழிபாடு செய்தீங்கன்னா நமது வேலை செய்ய துவங்கினாலுமே அன்று பார்த்தீங்கன்னா முழுவதும் வெற்றியாக அமையுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல வீட்டுல விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் பெறலாங்க.
இந்த தன்மை நிறைந்த நாள் தாங்க பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணி முதல் ஆறு மணிக்குள்ளதான் பிரம்ம முகூர்த்தத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்வில் மாற்றத்தை சரி செய்ய, லட்சுமி கடாட்சத்தை, நினைத்த காரியங்களை நிறைவேற நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். எதை அடைய வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைப்பதற்கு மந்திரமோ யாத்திரமோ தந்திரம் நோக்கி நீங்கள் செல்ல வேணும்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான் சிறந்த நேரமாக அமையும். அதாங்க நம்ம மனசுல இருக்கிற கோ எண்ணங்களை வைப்பதற்கான நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். உங்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரம்ம முகூர்த்த தினம் பார்த்தீங்கன்னா தினமுமே பார்த்தீங்கன்னா காலையில் தொடர்ந்து எந்த விஷயங்களை செய்கிறோமோ அதில் நாம் மாபெரும் வெற்றியை அடைய முடியும். நேரங்களில் வரக்கூடிய காற்று விஷக்காற்றுன்னு, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வர காற்று தான் அமுத காற்றுன்னு சொல்லுவாங்க. காலையில் சித்தர்களை வந்து மகான்கள் யோகிகள் அருள் கிட்டுமா. அந்த நேரத்தில் நாம் என்ன செயல்கள் செய்கிறோமோ என்பதை பொறுத்து தான் நமது வாழ்க்கை மாறும்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துகிற அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று அல்லது நாற்பத்தெட்டு நாட்கள் பயன்படுத்தி கொண்டாலே போதுங்க. அது பழக்கமாக உங்கள் செயல்களை வெற்றியை தருங்க. வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்ட நிலை மாறும், கடன் தொல்லை தீருங்க, கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு இருந்த வேறுபாடு நீங்கி ஒற்றுமை மேலோங்குங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இறை வழிபாடு மேற்கொள்வது பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு தேடி தருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தேவர்கள், தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாவிஷ்ணு போன்ற தெய்வங்கள் வந்து நமக்கு அருள் பாலிப்பதாக ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் தெய்வங்களுடைய பார்வை நம் மீது படும்போது பார்த்தீங்கன்னா நமது துன்பங்கள் அனைத்துமே மறைந்து விடுங்க. வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். சிறப்பான பிரம்ம முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு ஒன்றை மேற்கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெருகுங்க. நல்ல அகல் விளக்கு ஒன்றை எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கை ஏற்றுங்க. நாற்பத்தெட்டாவது நாள் முடியும் போது நீங்கள் எதை நினைத்து விளக்கு ஏற்ற தொடங்கினீங்களோ அது நிச்சயம் நடக்குங்க. திருமண தடை விலக, நல்ல வேலை கிடைக்க, கடன் சுமை குறைய, நல்ல கணவன் அமைய, நல்ல மனைவி அமைய, குழந்தை பாக்கியம் பெற, இப்படி என்ன வேண்டுதல்கள் உங்க மனதில் இருந்தாலும் அதை நினைத்து இந்த விளக்கை ஏற்றி வழிபடுங்க. பரிகாரத்துக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் என்னன்னா கருப்பட்டி தாங்க. பெரும்பாலான சுத்தமான கலப்படம் இல்லாத கருப்பட்டியாக வாங்கிக்கோங்க. அதில் தூள் செய்து ஒரு டப்பாவில் போட்டு வைத்துக்கோங்க. தினமும் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் வேலை நாலு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள இந்த விளக்கு உங்கள் வீட்டில் எரியணும். காலையில் எழுந்து குளித்து விட்டு தான் இந்த விளக்கை ஏற்றணுங்க. பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி இரண்டு சிட்டிகை வந்து கரும்பட்டி தூள் போட்டு பஞ்சத்திரியும் போட்டு விளக்கு ஏற்றணும். தினமுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றணுங்க.
அந்த விளக்கிற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அமர்ந்துக்கோங்க. குலதெய்வத்தை நினைத்துக்கோங்க. உங்கள் வேண்டுதல் பலிக்க நம்பிக்கையோடு பிரார்த்தனை வைக்கணுங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா அந்த விளக்கை ஒரு துணி கொண்டு சுத்தம் செய்துக்கோங்க. அந்த விளக்கில் தினமும் பார்த்தீங்கன்னா புதுசாக தாய் நல்லெண்ணையும் கருப்பட்டி தூளும் புதுசாக திரி போட்டு தான் விளக்கு ஏற்றணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளுமே புது திரி தான் போடணும். விளக்கை ஒரு துணி கொண்டு துடைத்து சுத்தம் செய்து விட்டு தான் மீண்டுமே விளக்கு ஏற்றணுங்க. எளிமையான வழிபாடு தான். ஆனால் இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். நாற்பத்தெட்டு நாள் விடாமல் இந்த வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா இந்த சக்தி உங்களுக்கு தெரியுங்க. ஒரே ஒரு கோரிக்கையை மனதில் நினைத்து இந்த வழிபாட்டை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து பாருங்க. நீங்க நினைத்த காரியம் நிச்சயம் வெற்றி அடையுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல தாங்க விண்ணில வாழக்கூடிய தேவர்களும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்த ரிஷிகளுமே அருவமாக பூமியில சஞ்சரிப்பாங்களாம். அந்த நேரத்துல நாம தூக்கத்திலிருந்து எழுந்து மனதார அவங்கள நாம நினைத்து வணங்கினாவே நம்மை அவங்க ஆசீர்வதிப்பதாக ஆன்மீக பெரியோர்களுடைய கருத்தாக இருக்குதுங்க. தினந்தோறுமும் இந்த நேரத்துல தூக்கத்துல இருந்து எழும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு இதிலுமே புதுமையை படைக்கோ திறன் அதிகரிக்குமாங்க. இதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா மதத்தின் படைப்பு கடவுளாக இருக்கக்கூடிய பிரம்மாவினுடைய பெயரும் இந்த நேரத்துக்கு சூட்டப்பட்டு பிரம்ம முகூர்த்த நேரம்னு அழைக்கிறாங்க. விஞ்ஞான ரீதியாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல பூமி எங்குமே பிரபஞ்சத்தினுடைய நற்சக்திகள் நிறைந்திருக்குதுங்க. இப்படியான நேரத்துல எழுந்து வெளிப்புறத்துல சிறிது நேரம் உலா வந்தோம்னா நமது உடலுக்கும் மனதிற்கும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்குது. இந்த இரையாற்றல் பார்த்தீங்கன்னா மிக்க நேரத்துல தான் யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை ஈடுபட்டீங்கன்னா விரைவாகவே இறை அனுபவத்தை பெற முடியுங்க. மாந்திரிக பயிற்சிகள் எடுப்பவங்களும் இத்தகைய நேரத்துல தான் மந்திரங்களை உரு ஜெபித்து மந்திர சித்தியை ஏற்படுத்தி நீங்க விரும்பிய செயல்களை ஏற்படுத்துங்க. இந்த நேரத்துல நீங்க விளக்கேற்றி வழிபட்டு வந்தாலே பெரும் இடையூறுகள் நீங்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். கடன் தொல்லை தீரும், கஷ்டங்களெல்லாம் காணாமல் போகும்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள்ல அதிகாலை பொழுது மூணு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரங்க. அந்த அதிகாலை நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல எழுந்து படித்தால் அவை மனதில் பதியணும்னு சொல்லுவாங்க. அதே போல தாங்க மனதை பிரம்ம முகூர்த்த நேரத்துல பெண்கள் படுக்கையை விட்டு எழுந்து விடுவது நல்லது. முகூர்த்த நேரத்துல பார்த்தீங்கன்னா தேவர்களுமே பித்ருக்களுமே நம்ம இல்லங்களுக்கு தேடி வருவாங்களாம். எனவே அந்த சமயத்துல நாம தூங்கி கொண்டிருந்தோம்னா வரவேற்காம இருக்கிறோன்னு அவங்க திரும்பி சென்று விடுவாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா காலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளித்து திருநீர் இட்டு இறைவனை வேண்டி வணங்கி வந்தோம்னா மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்குமா. வாசல்ல அரிசி மாவு கோலமிடுவது சிறந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல சூரியோதயத்துக்கு முன்னதாகவே விளக்கேற்றி வழிபடணும்.
பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னதாகவே விளக்கேற்றி வழிபடணும். காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சிவமந்திரம் சொல்லலாங்க. அப்படி சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளேயும் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்வுகள் பரவுங்க. அதனால் நேர்மறை சிந்தனைகளும் தோன்றுங்க. வீட்டில் இருந்த கஷ்ட நிலை மாறும், கடன் தொல்லை தீரும், கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். பதிவில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறை வழிபாட்டால் என்னென்ன பலன்கள்னு தெரிஞ்சுக்கொண்டோம். உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்குது, தொழிலில் முன்னேற்றம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண் திருஷ்டி தொடர்பான பிரச்சனைகள் இருக்குங்க. அதற்கு ஒரு தீர்வு தாங்க கருங்காலி மாலையை வாங்கி பயன்படுத்துவது. நீங்கள் கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.